1 கோடி கையெழுத்து பெற்று குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவதாக எவரெஸ்ட் அனைத்து வாகன ஓட்டுநர்கள் வாழ்வுரிமை சங்கம் தீர்மானம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் எவரெஸ்ட் அனைத்து வாகன ஓட்டுநர்கள் வாழ்வுரிமை சங்கத்தின் ஆலோசனை மற்றும் உறுப்பினர்கள் அடையாள அட்டை வழங்கும் விழா தாராபுரம் பழைய நகராட்சி அலுவலக பொதுக்கூட்ட அரங்கில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு திருப்பூர் மாவட்ட தலைவர் ஜோதி முருகன் தலைமை வகித்தார். அச்சங்கத்தின் அகில இந்திய தலைவர் சிவகுமார், மாநில பொதுச் செயலாளர் சண்முகம், மாவட்ட செயலாளர் பூண்டிராஜ், ஒருங்கிணைப்பாளர் தர்மராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தின் போது புதிய உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டனர். 200 வாகன ஓட்டிகளுக்கு புதிய உறுப்பினர் அட்டை வழங்கும் நினைவு பரிசுகள் கொடுத்தும் கௌரவிக்கப்பட்டனர். கூட்டத்தின் இறுதியில் ஏர்பேக் உள்ள வாகனங்களை தவிர மற்ற வாகனங்களுக்கு பம்பர் சட்டத்தை கைவிட வேண்டும், பம்பர் அகற்றுவதற்கு கூடுதல் கால அவகாசம் வேண்டும், நெடுஞ்சாலை மற்றும் நகர்ப்புற நகர் பகுதிகளில் காவல்துறையினர் ஓட்டுநர் இடத்தில் அத்துமீறி நடந்து கொள்வதை கண்டித்தும் பொய் வழக்குகள் போடப்படும் காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், பேட்ச் வைத்துள்ள ஓட்டுநர்களுக்கு இன்சூரன்ஸ் அப்பகுதியில் உள்ள வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள் மூலம் வழங்க வேண்டும், பேட்ச் வைத்துள்ள அனைத்து ஓட்டுநர்களுக்கும் குடும்ப மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும், கொரோனா காலங்களில் வேலை இழந்த ஓட்டுநர்களுக்கு அரசு கொரோனா நிதி வழங்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் நடைபெற்றது. மேலும் தமிழ்நாடு முழுவதும் 1 கோடி ஓட்டுநர்களிடத்தில் கையொப்பம் பெற்று இந்திய குடியரசுத் தலைவருக்கு ஓட்டுநர்கள் உடைய பிரச்சினை மனுவாக அனுப்பி வைக்க உள்ளதாக தெரிவித்தார்.
அனைத்து வாகன ஓட்டுநர்கள் வாழ்வுரிமை சங்கத்துடைய அகில இந்திய தலைவர் சிவகுமார். இந்த திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகரத்தில் வந்து இந்த ஆலோசனை கூட்டம் மிக சிறப்பாக இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய 200க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களுக்கு ஒரு அடையாள அட்டை வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இருக்கக்கூடிய மெயினாக இருக்கக்கூடிய பம்பர் பிரச்சனை, இதில் இருக்கிற பம்பர் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அரசாங்கம் வந்து சாலை வசதிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு வாகனமும் வந்து அவங்க சொல்றாங்க ஏர் பேக் ஓப்பன் ஆகல, அதனாலதான் வந்து நாங்கள் இதை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் டாடா ஏசி, லாரி, வேனு இதுக்கெல்லாம் வந்து ஏர் பேக்கே கிடையாது. அதையும் அவங்க எடுக்க சொல்றது ஒரு தவறான விஷயம். அது மட்டும் இல்லாம அவங்க அப்படி எடுக்கணும்னு ஒரு முடிவு பண்ணியிருந்தாலும் அனைத்து ஓட்டுநர்களுக்கும் ஒரு கால அவகாசம் கொடுத்துருக்கணும். அந்த கால அவகாசம் கொடுக்கல. அதுபோல இன்னைக்கு நிறைய டிவியில, ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில் வந்து நிறைய கோரிக்கைகளை வந்து மெக்கானிக் முதல் கொண்டு பொதுமக்கள் முதல் கொண்டு இந்த பம்பர் வந்து அவசியமானது தான் தேவை அப்படின்ற மாதிரி எல்லாருமே கருத்து தெரிவிக்கிறாங்க.
அதனால அந்த ஏர் பேக் இருக்கக்கூடிய வாகனங்களுக்கு அவங்க வந்து பம்பரை வந்து ரிமூவ் பண்ணட்டும். மற்ற வாகனங்களுக்கு வந்து கால அவகாசம் கொடுக்கணும். அதனுடைய தேவை அறிந்து அரசாங்கம் வந்து இந்த ஓட்டுநர்கள் சமூகத்துக்கு உதவி செய்ய முன் வரணும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு காலகட்டத்தில் ஓட்டுநர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சட்டங்களை கொண்டு வராங்க. நிறைய பிரச்சனைகளை முன்னிறுத்துறோம். வழியில வந்து எக்கச்சக்கமான பிரச்சனைகளை வந்து சந்திச்சுன்னு இருக்கிறோம். போக்குவரத்து துறை மற்றும் காவல்துறை அத்துமீறல் பண்றாங்க. ஓட்டுநர்கள் மீது மிகவும் அத்துமீறல் பண்றாங்க. அந்த அத்துமீறலை வந்து அவங்க கொஞ்சம் கண்ட்ரோல்ல கொண்டு வரணும். அனாவசியமான வழக்குகள், தேவையற்ற வழக்குகளை போடுறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் அரசாங்கம் வந்து கவனத்தில் நாங்கள் இதை கொண்டு வரோம். இதெல்லாம் முன்னிறுத்தி இன்னும் பல கோரிக்கைகளை முன்னிறுத்தி நமது இந்திய ஜனாதிபதி குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு 1 கோடி ஓட்டுநர்களின் கையெழுத்து வாங்கி அந்த விண்ணப்பத்தை வந்து குடியரசுத் தலைவர் ஜனாதிபதி அவர்களுக்கு நாங்கள் அனுப்புறதா இந்த ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். இது மிக விரைவில் எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி குடியரசுத் தலைவருக்கு நாங்கள் 1 கோடி கையெழுத்து வாங்கி நாங்கள் அனுப்புறதா முடிவு பண்ணியிருக்கிறோம். மற்றும் ஓட்டுநர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, தமக்கு தாமே இந்த இதில் என்ன பண்ணணும் அப்படின்றத இந்த எவரெஸ்ட் அனைத்து வாகன ஓட்டுநர்கள் சங்கத்தின் மூலியமா நாங்கள் முடிவெடுத்து ஓட்டுநர்களுக்கு மிக சிறப்பான நன்மைகளை செய்வதற்கு நாங்கள் கடமை.
போன்று உங்களை சுற்றி நடக்கும் செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து எங்களோடு பயணியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள்.